எல்லாருக்கும் வணக்கங்க. என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒருத்தவங்க ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க. அம்மா, எனக்கு 56 வயசு ஆகுது, என்னால் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியல, நீங்கள் எப்படி வந்து உங்களோட வயசுக்கு இவ்வளோ சுறுசுறுப்பாக செய்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் யோசனையெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதாவது நம்ம அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு யோசிக்கும் போதே நமக்கு வந்து சுறுசுறுப்பு வரும், மனசுக்குள்ளேயும் சுறுசுறுப்பு வரும். நம்ம அறிவு என்ன கட்டளை இடுதோ அதை வந்து மனசு கேட்கணுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு சமையல்லையும் சரி மற்ற வேலைகள்லையும் சரி ஒரு ஈடுபாடு வரும். சமயத்தில் அதையும் மீறி நமக்கு ஒரு சோர்வு வருது அப்படின்னா உடல் அளவில் நம்ம ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கோமா அப்படிங்கிறதுக்கான டெஸ்ட்டையும் நம்ம வந்து எடுத்துக்கணுங்க. சமயத்தில் வந்து ஒரு சிலருக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம், ப்ரெஷர் இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட் பண்ணிக்கலாம். விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கா, விட்டமின் டி இருந்தால் கூட நமக்கு வந்து உடல் அளவுலையும் சரி மனசளவுலையும் சரி சோர்வு இருக்குங்க. அதை வந்து நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன். பேசாமல் போய் படுத்துக்கலாம் அப்படின்னே தான் தோணும், வேலை செய்யறதுக்கே நமக்கு தோணாது. அந்த மாதிரி இருக்கவங்க நம்ம அந்த மாதிரி செக்கப் எல்லாம் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லை சாதாரணமாக எனக்கு இப்படிதான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் வந்து யோகா, உடற்பயிற்சி இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம். சாதாரணமாக சும்மா இருக்கும்போது நமக்கு என்ன வேலையில் ஈடுபாடு இருக்கோ அதை நம்ம செய்யலாங்க. நம்ம வந்து செடி வளர்க்குறோம் அப்படின்னா அந்த செடிக்கு வந்து ஏதாவது தண்ணி விடுற வேலை, அதை களை எடுக்கிற வேலை, இது மாதிரி செய்யலாம். கோலம் போடுறது பிடிக்கும் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஈடுபாடு காட்டலாம். ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பிடிக்கும் எனக்கு, டெய்லரிங் பிடிக்கும், இல்லை எனக்கு ஹவுஸ் கீப்பிங் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நம்ம அந்த மாதிரி வேலைகள் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. எனக்கு வந்து ஹவுஸ் கீப்பிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், செடி வளர்க்குறதும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏதாவது மனசு கொஞ்சம் சோர்வு அடைஞ்சு அப்படின்னா நான் ஏதாவது ஒரு கபோர்டை இழுத்து போட்டுட்டு உட்காந்துருவேங்க, இல்லைன்னா வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி ஆரம்பித்தா என்ன அறியாமல் எனக்குள்ள வந்து ஒரு சுறுசுறுப்பு வந்துடும். அப்புறம் மறுநாள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து எப்பயுமே நான் வந்து முதல் நாளே பிளான் பண்ணிக்குவோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன, லஞ்ச் என்ன, டின்னர் என்ன அப்படிங்கிறது அப்போதைக்கு வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் முடிவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிச்சு யோசிச்சு செய்யும்போது அவங்களுக்கும் ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி கிடைக்கும், நமக்கும் செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தி கிடைக்குங்க. நான் இவ்வளவுக்கு காலையில் பெருசாக வந்து 5 மணிக்கோ 5:30க்கோ இந்த மாதிரி எல்லாம் நான் எழுந்திருக்கிறதே கிடையாதுங்க. 6 மணிக்கு மேலே தான் எழுந்துப்பேன். அதுவும் சமயத்தில் 6:30 கூட எழுந்திருப்பேன். எழுந்திரிச்சு அரை மணி நேரம் நான் எனக்காக ஒதுக்கிக்குவேன். எக்ஸசைஸ் ப்ளஸ் சைக்கிளிங் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ சமீபமாக. அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த வேலைகளை நான் ஆரம்பிப்பேங்க. அதனால் நமக்கான நேரம் ஒதுக்கி நமக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு செலவிடணுங்க. பிளான் பண்ணி செய்யும்போது நமக்கு வேலையும் சீராக நடக்கும், வீடும் சுத்தமாக இருக்கும், நமக்கு மனசும் நல்லா இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து திருப்தியாக இருப்பாங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலுடன் உங்களை அப்பப்போ சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.